Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். அது ஒரு பொற்காலம் அப்படின்னு புதிதாக ஒரு தொடர் போன வாரம் ஆரம்பித்தோம். 90களில் கலக்கிய தொடர்கள், சின்ன திரை தொடர்கள், அதை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். 90களில் சின்ன திரை தொடர்கள் ரொம்ப நல்லா இருந்தது, தரமானதாக இருந்தது. அது எப்படியெல்லாம் மகிழ்ச்சியை தந்தது அப்படிங்கிறத நம்ம போன வாரம் ஆரம்பிச்சு வச்சோம். முதல் பகுதியில் நாம் டைட்டில் சாங்ஸ் பற்றி பார்த்தோம். இந்த பகுதி இரண்டாவது பகுதியில் சின்ன திரை ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள், சின்ன திரை நட்சத்திரங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது வெள்ளித்திரைன்னு சொல்ற திரைப்படங்களில் இருந்து சினிமாவில் இருந்து வந்து தொலைக்காட்சியில் நடித்த நட்சத்திரங்கள், அப்புறம் சின்ன திரையில அறிமுகமாகி இன்று வெள்ளித்திரையில் கலக்கி கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள், அன்றைக்கு யார் கதாநாயகன் கதாநாயகியாக வந்து ரசிகர்களின் மத்தியில் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நட்சத்திரங்கள், இப்படிதான் நம்ம இதெல்லாம் பார்க்க போறோம். யார் யாரு இந்த வரிசையில் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சின்ன திரையில் அறிமுகமாகி இன்றைக்கு வெள்ளித்திரையில் கலக்கி கொண்டிருக்கும் நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பா நாம தேவதர்சினி அவர்களே சொல்லலாம். தேவதர்சினி அவர்கள் 90களில் சின்ன திரை தொடரில் அறிமுகமாகி அதுல நிறைய தொடர்கள்ல அப்ப அவங்க கதாநாயகியா நடிச்சாங்க. இப்ப வெள்ளித்திரையில அவங்க என்ன சொல்றது, நகைச்சுவை நட்சத்திரமாக, குணச்சித்திர நாயகமாக அவங்க நடித்து பல திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோருக்குமே தெரியும். அதே சமயத்துல சேத்தன், தேவதர்சினி அவர்களின் கணவரும் அப்பொழுது 90களில் சின்ன திரையில் நடிகராக அறிமுகமானவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் காதலித்து அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொண்டு இருவரும் தம்பதியராகவே வெற்றிகரமாக என்ன சொல்றது, வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வெள்ளித்திரை சின்னத்திரை ரெண்டிலுமே அவங்களுடைய தடத்தை பதிச்சுக்கிட்டே வராங்க. உங்களுக்கு சேத்தன் அவர்களை பற்றி நன்றாக தெரியும். அவர் வந்து இவங்களுடைய அறிமுகமானவங்க தான். சேத்தன் மிக பிரபலமானது மெட்டி ஒலி தொடர்லங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அபிஷேக்னு உங்களுக்கு சொன்னா கோலங்கள் தேவதர்சினிக்கு அவங்க அதுல அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுக்கு கணவராக நடித்தவர் அபிஷேக். இவங்க வந்து முதல்ல சினிமாவில் அறிமுகமானவர் தான். இருந்தாலும் அவங்க ரொம்ப பிரபலமானது சின்ன திரையில தான். அதுக்கப்புறம் இப்பயும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து திரைப்படங்களிலும் வராங்க, சின்ன திரையிலையும் அவங்க வந்து வேற மாதிரி இப்ப தயாரிப்பு தொகுத்து வழங்குறது இந்த மாதிரிலாம் அவங்க பரிமளிச்சுக்கிட்டு வராங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி எல்லா நட்சத்திரங்களும் வந்துட்டு இருக்கும் பொழுது அப்ப சின்ன திரை ஸ்டார்கள்ல நடிகர்கள்ல என்ன சொல்றது, மக்கள் மனதை மிகவும் இடம் பிடித்தவர், பெண்களின் மனதை கொள்ளை கொண்டவர், பெண்களுக்கு மிகவும் விரும்பி பார்த்த கதாநாயகன் யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா விஜய் ஆதிராஜ் அவர்களை சொல்லலாம். விஜய் ஆதிராஜ் அவங்க நடித்த தொடர்கள் எல்லாமே நன்னாக இருக்கும். இந்த என்ன சொல்றது, நிம்மதி உங்கள் சாய்ஸ் அந்த தொடர்ல மிகவும் அவங்க பிரபலமானாங்க. அவங்க நிறைய தொடர்கள்ல அவங்க கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. வெள்ளித்திரையிலையும் ஒரே ஒரு படத்துல அவங்க வந்து கதாநாயகனா வந்தாங்க. ஆனா வெள்ளித்திரையில அதிக அளவு அவங்க நடிக்கல. இப்பவும் 90களில் கலக்கிய நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 90களில் கலக்கிய நடிகர்களில் முதல் இடத்தை நாம் விஜய் ஆதிராஜ் அவர்களுக்கு தாராளமாக தரலாம். இந்த மாதிரி நடிகர்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர்கள் பட்டியல் பார்த்துக்கிட்டே வரும் பொழுது இந்த தொலைக்காட்சி துறையில் அறிமுகமான இன்றைக்கு பிரபலமாக இருப்பவர்கள் தான் சேத்தன், தேவதர்ஷினி அவங்கெல்லாம். அதே மாதிரி ரோகிணி அவர்களையும் சொல்லலாம். இன்றைக்கு திரைப்படங்கள்லாம் கூட குறிப்பா அயன் படத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு சொல்றேன், சூர்யாவுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க அவங்க ரோஹிணி. ஏன்னா 2-3 ரோஹிணி இருக்கிறாங்க, அதனால இந்த ரோஹிணியை பத்தி தான் நம்ம சொல்றோம். இவங்க சின்ன திரையில கே பாலச்சந்தர் அவர்களின் தொடரான பிரேமி மூலமா அறிமுகமானவங்க தான் இந்த ரோஹிணி. பிரேமி பிரேமி பிரேமின்னு வரும் இந்த டைட்டில் சாங் கூட நம்ம போன தொடர்ல விட்டுருச்சு. இதையும் நீங்க பாருங்க. பிரேமி தொடர்லாம் இன்றைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க வருது, முழுக்க பார்க்கலாம். பிரேமி மட்டும் இல்லாம கேபி எடுத்த நிறைய தொடர்களையும் இவங்க அப்ப கதாநாயகியா அறிமுகமாயிட்டே வந்தாங்க. அதே மாதிரி கேபி சார் அறிமுகப்படுத்தல இன்னொரு கதாநாயகி யாருன்னு சொன்னா மாளவிகா அவினாஷ் சொல்லலாம். அவங்க அண்ணிங்கிற ஒரு தொடர்ல நடிச்சாங்க. அந்த அந்த அண்ணி கதாபாத்திரமாகவே அண்ணியாகவே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அண்ணி நமக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரமா அவங்க வந்தாங்க. இப்ப பெரிய திரையில அங்கங்க வந்துட்டு இருக்கிறாங்க. மாளவிகா அவினாஷ் அவர்களையும் மறக்கவே முடியாது. அதே போல பார்த்துட்டு இருந்தோம்னா வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரைக்கு வந்தவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சின்ன திரைக்கு வந்தவங்க அப்படின்னா சின்ன திரைக்கு வந்ததுனால அவங்களும் சந்தோஷம்தான் பட்டாங்க, மக்களும் சந்தோஷம்தான் பட்டாங்க. வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வரும்போது மக்களுடைய இன்னமும் நெருக்கமானாங்க, மக்கள் மனதில விரைவாக இடம் பிடித்தாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி நளினி அவர்கள் ரீஎன்ட்ரி, அதாவது வெள்ளித்திரையில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரேக் கொடுத்து திரும்பி ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது வெள்ளித்திரையில வரல, முதல்ல சின்ன திரைக்கு தான் வந்தாங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படிங்கிற தொடர்ல வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணதாசி. இந்த மாதிரி இந்த ரெண்டு தொடர்கள் மூலமாக அவங்க மிக பிரபலமாகி நிறைய தொடர்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஒரு சமையல் தொடர் கூட, அவங்க சமையல் நிகழ்ச்சி அது கூட அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி நளினி அவர்களுக்கு ரீஎன்ட்ரியாக அமைந்தது சின்ன திரை தான்.
அதே போல பார்த்தோம் அப்படின்னா கிரேசி மோகன் அவர்களுடைய நாடகங்களை நம்ம சொல்லணும். கிரேசி மோகனுடைய நாடகங்கள் மேடை நாடகங்களை தான் மேடையில போய் நம்ம நேரடியாக தான் பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா ஆடியோ, அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு டேப் ரெக்கார்டர்னு சொல்லி இருந்துச்சு இல்லைங்களா, அதில் ஆடியோ கேசட்ஸ் போட்டு கேட்போம். அந்த வந்து நம்ம கேட்கலாம் நாடகங்கள். ஆனா இந்த முதன்முறையாக நம்ம கிரேசி மோகனுடைய நாடகங்களை நம்ம வீட்டில் இருந்தே பார்த்தது இந்த சின்ன திரையில சிரி சிரி கிரேசி அப்படிங்கிற தொடர் மூலமா தான் நாம நிறைய பார்த்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது சுஜாதா அவர்கள் எழுதிய கணேஷ் வசந்த், சுஜாதா அவர்கள் எழுதிய கதைகள்னாவே எல்லோருக்கும் பிடிக்கும். அதுலயும் கணேஷ் வசந்த் துப்பறியும் கதைன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு பிரியம் மக்களுக்கு அந்த கதைகள் மேல. அந்த கதைகளை தொடராக எடுத்தாங்க மணிரத்னம் அவர்கள். மணிரத்னம் அவர்கள் இயக்கி கணேசாக நடிகர் சுரேஷ் அவர்களும், வசந்தாக விஜய் ஆதிராஜ் அவர்களும், அப்புறம் சுகாசினியும் அவங்க வந்து அதுல ஒரு கதாபாத்திரமாக வந்துகிட்டார். அந்த தொடர் வந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. கணேஷ் வசந்த் எப்படி இப்போ நீங்க பொன்னியின் செல்வனை வந்து எவ்வளோ ஒரு ஆர்வமா எல்லாரும் பார்த்தாங்களோ, இவங்க வந்தியத்தேவன் எப்படி இருப்பாங்க, அது எப்படி இருப்பாங்க, இது எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தாங்களோ, அதே மாதிரி நம்ம படித்த கதைகள்ல வந்த கதாபாத்திரங்களான கணேஷ் எப்படி இருப்பாங்க, வசந்த் எப்படி இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் ஆர்வமா பார்த்தாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பை அது வந்து திருப்திப்படுத்தியதுன்னு தான் சொல்லணும். அந்த கணேஷாக நடித்த சுரேஷ் அவர்களும், வசந்தாக நடித்த விஜய் ராஜ் அவர்களும் அவங்க அவங்க திருப்திப்படுத்தினாங்க ரசிகர்களை அப்படிதான் சொல்லணும். அவ்வளோ அருமையாக இருந்தது அந்த தொடர். அந்த கணேஷ் வசந்த் தொடரில் நடித்த அவங்க ரெண்டு பேரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அந்த தொடரும் வந்து மக்கள் மனதை வந்து மிகவும் தொட்டது. இப்படி சின்ன திரையில் அறிமுகமான நடிகர்கள், பெரிய திரையிலிருந்து சின்ன திரையில் வந்த நடிகர்கள் இப்படிலாம் சொல்லும் பொழுது சுகாசினி அவர்கள் முதன் முதலாக இயக்குனராக உருவெடுத்தது சின்ன திரையில்தான். பெண் அப்படின்னு ஒரு தொடர் எடுத்தாங்க அவங்க. அதுல வந்து 8 அத்தியாயங்களை கொண்ட ஒரு தொடர். ஒவ்வொரு தொடரும் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு கதை, அப்படியே தனித்தனி கதைகளாக 8 எடுத்தாங்க. அந்த தனித்தனி கதைகள்ல 8 நடிகைகளும் வெள்ளித்திரை நடிகைகள் தான். ராதிகா, ரேவதி, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பானுப்பிரியா, இவங்கெல்லாம் அதுல நடிச்சிருக்கிறாங்க. 8 நடிகைகளை வைத்து அவங்க 8 தொடர்கள், 8 அத்தியாயங்களை கொண்ட பெண் என்ற தொடரின் மூலமாக முதன் முதலாக இயக்குனர் அவதாரம் எடுத்தார் சுகாசினி சின்ன திரையில் 90களில் தான். இந்த தொடருக்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள், இதையும் மறந்துடாதீங்க. இப்படி சின்ன திரை வந்து 90களில் கொடி கட்டி பறந்தது. அன்றைக்கு இருந்த தொடர்களை பார்த்து பரவசமடைந்து, இது பாத்தியா அதை பாத்தியா, இன்னைக்கு வந்து நகைச்சுவையாக வருது. இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கற மாதிரி, அதை கலாய்க்கிற மாதிரி எல்லாம் வருது. ஆனா அன்றைக்கு உண்மையிலேயே அந்த ஒரு ஒரு அத்தியாயம் போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோ பதறுவாங்க, அதை நிச்சயமா பார்ப்பாங்க. அதுவும் இல்லாம அப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, திங்கட்கிழமைனா நகைச்சுவை, செவ்வாய்க்கிழமைனா இறைவன் சொல்ற பட நாடகம், புதன்கிழமைனா இந்த மர்ம தேசம், இந்த மாதிரி மர்ம தொடர்கள், வியாழக்கிழமை நிம்மதி உங்கள் சாய்ஸ், இப்படி மீதி நேரங்கள் எல்லாம் ஒரே தொடராக வந்தாலும் அந்த 8:30க்கு நான் நினைக்கிறேன், நான் 8 மணிக்கா 8:30க்கா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அந்த நேரத்தில் வந்த தொடர் மட்டும் ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு அந்த திங்கட்கிழமை வர்றது திரும்பி அடுத்த திங்கள் தான் வரும், அந்த மாதிரியான தொடராகவும் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி நடிகர்கள் பலர் கொடி கட்டி பறந்தனர். அந்த நடிகர்களை எல்லாம் நாம் மறக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கும் நாம நினைச்சு பார்த்தோம்னா விஜய் ஆதிராஜா அவர்களையோ, அபிஷேக் அவர்களையோ, சேத்தன், தேவதர்சினி, நளினி இவங்க நடித்த நாடகங்களை எல்லாம் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு ஆவலாக இருக்குது. இத்தனை நாடகங்களிலையும் நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப சொன்னோம் பார்த்தீங்களா, போன தொடரில் கூட சொன்ன போன அத்தியாயத்துல நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து நடிகராக மாறினவங்க இந்த காலத்துல மட்டும் இல்லை, அந்த காலத்துலயும் இருந்தாங்க. அப்படி உருமாறி நன்றாக கொடிக்கட்டி பறந்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. புது புது கதைகள், புது புது கதைகள், அதெல்லாம் முக்கியமா அன்றைக்கு ஏற்கனவே மக்கள் வாசித்து மக்கள் மனதில் இடம் பிடித்த கதைகளையே அவங்க வந்து தொடராக எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அது லக்ஷ்மி அவர்களின் கதைகள் எல்லாம் கூட தொடராக வந்துச்சு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கதைகளை எல்லாம் திரும்பி எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லையோ அப்படின்னு எனக்கு தெரியுது. இன்னைக்கு இருக்கிற தொடர்கள்லாம் பார்த்தா அன்னைக்கு அங்கங்க அப்பப்ப போய் உக்காந்துக்கிட்டு என்ன தோணுதோ எழுதுவாங்களோ அப்படின்னு தோணுற அளவுக்கு இருக்குது. அன்றைக்கு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு இது இப்படித்தான் இது இப்படித்தான் அப்படின்னு வடிவமைக்கப்பட்டு சீராக என்றைக்கும் நினைத்து பார்க்கும்படியாக பொற்காலம் எனும் பாராட்டும்படியாக இருந்தது அன்றைய நடிப்பு எல்லாமே. இன்றைக்கு நாம் குறிப்பாக சின்னத்திரை நடிகர்களை பற்றி, கொடிக்கட்டி பறந்த நடிகர்களை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த வாரம் நிச்சயமாக அது ஒரு பொற்காலத்தில் உங்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு தலைப்பில் நான் உங்களுடன் பேச வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம், பாய்.